திருச்சியில் S D P I கட்சியினர் வக்பு சட்ட திருத்த மசோதா நகல் கிழிப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரசமைப்பு விரோத வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி S D P I கட்சி திருச்சி தெற்கு மாவட்டம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் பாலக்கரை ரவுண்டானாவின் மாவட்ட தலைவர் தமீம் அன்சாரி தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் முகமது சித்திக், முபாரக் அலி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர் மதர் ஜமால் முகமது வரவேற்புரையாற்றினார். இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக திருச்சி மண்டல செயலாளர் நியமத்துல்லா கலந்து கண்டன உரையாற்றினார். மேலும் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் மஜீத் மற்றும் திருவரம்பூர் சட்டமன்ற தொகுதி தலைவர் ஷேக் முகமது ஆகியோர் ஒன்றிய அரசின் இந்த சட்டத்தினை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்நிகழ்வில் மாவட்ட துணைத் தலைவர்கள் ரஹீம், தளபதி அப்பாஸ், மாவட்ட செயலாளர் சதாம் ஹுசைன், மாவட்ட பொருளாளர் பிச்சைக்கனி, மாவட்ட ஊடக ஒருங்கிணைப்பாளர் அப்துல் காதர் பாபு, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சிராஜ், வர்த்தக அணி மாநில செயற்குழு உறுப்பினர் ஷாதிக் பாஷா, கிழக்கு தொகுதி தலைவர் சஃபியுல்லா, மேற்கு தொகுதி தலைவர் சையது முஸ்தபா, ஸ்ரீரங்கம் தொகுதி தலைவர் முகமது யாசீர், தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் சக்கரை மீரான், வர்த்தக அணி மாவட்ட தலைவர் பக்ருதீன், சுற்றுச்சூழல் அணி தலைவர் ரஹ்மத்துல்லா, விமன் இந்தியா மூவ்மெண்ட் மாவட்ட தலைவர் தௌலத் நிஷா, தகவல் தொழில்நுட்ப அணி மண்டல பொறுப்பாளர் ரியாஸ், தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட தலைவர் உபைதுர் ரஹ்மான் உள்ளிட்ட நிர்வாகிகள், அணி, தொகுதி, கிளை நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டனங்களை பதிவு செய்தனர். இறுதியாக மாவட்ட துணைத் தலைவர் தளபதி அப்பாஸ் நன்றியுரையாற்றினார்.
வெல்லட்டும், வெல்லட்டும். வக்பு திருத்த சட்டம் மத சுதந்திரத்திற்கு எதிரானது. அரசு அரசு திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்பு.